வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிக்பாஸ் season eight one of the best கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறவர் தான் muthu kumaran அவர்கள். இவருக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். muthu kumaran அவர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல்ன்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவர். muthu kumaran அவர்களுக்கு உடன் பிறந்த ஒரு தங்கையும் இருக்காங்க. muthu kumaran அவங்களோட அப்பா பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. muthu kumaran அவங்களோட அம்மா ஏழாம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்க. அப்பா அம்மா இருவரும் படிக்காத நிலையில் அம்மா எப்படியாவது தன்னுடைய மகனை படித்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகணுன்ற எண்ணம் எப்பவுமே இருந்திருக்கு. அம்மா அவங்க ஏழாவது தான் படிச்சிருந்தாலும் புத்தகம் படிக்கிறதுல அதிகம் ஆர்வம் கொண்டவங்க. இதே போல் ரேடியோவுமே அதிகமாக கேட்பாங்க. இப்படி கேட்டும் படித்தும் muthu kumaran அவர்களுக்கு நல்ல நல்ல கதைகளை ரொம்பவும் எளிமையான முறையில் சொல்லியிருக்காங்க. muthu kumaran அவங்களோட அம்மாவும் கதை சொல்லல ரொம்பவும் சிறந்தவங்க. இந்த பழக்கம் தான் muthu kumaran அவர்களுக்குமே வந்ததுன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் muthu kumaran அவர்களுக்கு சரியாக பேச வரலன்னு பலரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா தான் இந்த அளவுக்கு அவங்கள பேச வச்சதுக்கான முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. muthu kumaran அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.